தென்காசியில் நடந்த பேருந்து விபத்தில் உயிரிழந்த மல்லிகா என்பவரின் பார்வையற்ற மகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அரசு வேலை வழங்கியுள்ளார். தென்காசியில் நேற்று முன்தினம் இரண்டு தனியார் பேருந்துகள் மோதி விபத்துக்குள்ளானது. தமிழகத்தையே உலுக்கிய இந்த விபத்தில் உயிரிழந்த ஏழு பேரில் ஒருவர்தான் புளியங்குடி பகுதியைச் சேர்ந்த மல்லிகா. இவருக்கு கீர்த்திகா என்ற பார்வையற்ற மகள் உள்ளார். பேருந்து விபத்தில் தாய் இறந்த நிலையில் தனக்கு அரசு வேலை வேண்டும் என்று தமிழக அரசுக்கு அவர் கோரிக்கை வைத்திருந்தார். இந்த நிலையில் இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் கீர்த்திகாவிற்கு தொலைபேசி மூலம் ஆறுதல் கூறினார். மேலும் அவரின் படிப்பு மற்றும் அவர் எழுதிய போட்டித் தேர்வுகள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து அவருக்கு அரசு வேலை வழங்க உத்தரவிட்டதாகவும் அதற்கான பணியாணை வழங்கப்படும் என்றும் கூறியிருந்தார்.
இப்போ எழுதியிருக்கேன் சார். இந்த மாதத்துல ரிசல்ட் வரும். ஓகே. ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ஐயா ஐயா, இந்த மாற்றுத்திறனாளிக்கு ஒரு வாழ்வாதாரம் கொடுங்க ஐயா, கொடுங்க ஐயா. உங்களை மன்றாடி கேட்டுக்கிட்டோம் நாங்கள். இழக்கக்கூடாது எங்கள் அக்காவை இழந்துட்டோம். அவளுக்கு வாழ்வு ஆதாரமும் இருந்து.
இதையடுத்து கீர்த்திகாவின் வீட்டிற்கு சென்ற மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர் அவருக்கு பணி நியமன ஆணையை வழங்கினார். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் நகராட்சி டேட்டா என்ட்ரி ஆபரேட்டராக அவருக்கு பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளது.
என்னோடய வீடியோ பார்த்து சிஎம் வந்து எனக்கு நான் கேட்டிருந்த மாதிரி வேலையை வந்து இப்போதைக்கு வந்து டெம்ப்ரவரியாக ஒரு ஜாபை வந்து கொடுத்துருக்காங்க. ஒப்பந்த அடிப்படையில் புளியங்குடி நகராட்சியில் டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டராக கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து நிரந்தர வேலை வேணும். எனக்கு டீச்சர் ஆகணும் அப்படின்றது தான் ஆசை. அதுக்கான எக்ஸாம்ஸ்லலாம் நான் பாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கான வேலைவாய்ப்பை எனக்கு ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்தா எனக்கு மேலும் உதவியாக இருக்கும். என்னோடய ஆசையும் நிறைவேறுற மாதிரி இருக்கும், எங்கள் அம்மாவோட ஆசையும் நிறைவேறுற மாதிரி இருக்கும். அப்போ தான் எங்கள் அம்மாவோட ஆத்மாவும் சாந்தி அடையும்.